அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விஸ்வாவசு வருஷத்திய வருட பஞ்சாங்கம் வாசித்தல். இந்த விஸ்வாவசு வருஷத்துல Sreem Mookambika பீடத்தின் சார்பாக சகல ஐஸ்வர்யங்களும் ஆரோக்கியமும் மனநிம்மதியும் சந்தோஷமும் பெருகட்டும் என்று சொல்லி, இந்த விஸ்வாவசு வருஷத்துல இந்த ஜெகத் உலகத்துல என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்கும், இந்த வருஷத்தை பற்ற கிரக நிலைகள், நவநாயகர்களுடைய பாதசாரங்கள், ஜெகத்துலக அம்சம் இதை பற்றி இந்த பஞ்சாங்கத்தில் வாசிக்கப்படுகிறது. பஞ்சாங்கம் உலக மக்களில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி சகல ஐஸ்வர்யங்களும் ஆரோக்கியமும் ஆனந்தமும் பெருகட்டும் என்று சொல்லி, என்னை Sreem Mookambika அருளால உலக மக்கள் அனைவருக்கும் க்ஷேமமும் ஐஸ்வர்யமும் பெருகட்டும் என்று சொல்லி இந்த பஞ்சாங்கத்தை வாசிக்கிறேன். விஸ்வாவசு வருஷத்திய 2025-26 ஜெகத் உலக எதிர்கால பலன்கள், விநாயகருடைய பாதசார குரோதி ஆண்டு பங்குனி திங்கள் 30ஆம் நாள் 13/4/2025 இரவு 2:22 மணிக்கு விஸ்வாவசு ஆண்டு சித்திரை மாத பிறப்பு. விநாயகர்கள் ராஜா சூரியன், மந்திரி சந்திரன், அர்க்காதிபதி சூரியன், மேகாதிபதி சூரியன், சஸ்யாதிபதி குரு, சேனாதிபதி சூரியன், ரசசாபதி சனி, தானியாதிபதி செவ்வா, மேருசாபதி புதன், பசுநாயகன் கோபாலன் இவர்கள் நவநாயகர்களாக வருகிறார்கள். ஜெகத்துலக ஜாதக நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் சுவாதி 1ஆம் பாதம் துலாம் ராசியாகும், மகர லக்னமாகும். அம்சையில் சிம்ம லக்னம் தனுசு ராசியாகும். ராஜகிரகமாக சூரிய பகவான் இந்த ஆண்டு 4 பதவிகளை வைக்கிறார். இவ்வாண்டு ராஜகிரகமாகிய சூரியன் செவ்வாய் வீட்டில் உச்சபலத்துடன் இருப்பதாலும், சந்திர பகவான் மந்திரி பதவி வகிப்பதாலும், தானியாதிபதி செவ்வாய் கடத்தில் நீச்சம் இருப்பதாலும் உலகத்தில் ஒரு புதிய விஷக்கிருமிகள் கடுமையாக தாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரக்கூடிய அமைப்பு. லக்னத்திற்கு 3க்கும் 12க்கும் பகவான் சஸ்யாபதி பதவி பெற்று அசுர சுக்கிரன் வீடான ரிஷபத்துல பகை பிரம்மஹத்தி தோஷம் பெற்று தனித்தமர்ந்து 7ஆம் பார்வையாக தானியாதிபதி வீடான விருட்சகத்தையும் அசுராதிபதியான சனி பகவான் லக்னத்தையும் வீட்டையும் சிறப்பு பலன்களாக சொல்லப்படுகிறது. உலகத்தில் ஒரு புதிய வகை கிருமி பரவி வெளிநாடுகளிலிருந்து பரவலாகக்கூடிய ஒரு அமைப்பானது இருக்கக்கூடிய அமைப்பானது இருக்கிறது. ஆன்லைன் வர்த்தகம் என்று சொல்லக்கூடிய இந்த வர்த்தகத்தில் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி வெட்டுக்கிளி பூச்சிகளால் வண்டுகளால் வந்து பார்த்தீங்கன்னா பயிர்களுடைய தொழில்கள் எல்லாம் கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால அதற்குண்டான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டும் விவசாயிகள். உணவு பற்றாக்குறைகள், காடு விலங்குகள் கிராமங்களில் தஞ்சம் அடையக்கூடிய நேரம், சிறுவர்களுக்கு எதிரான குற்றவாளிகள் போன்றவை அதிகரிக்கக்கூடிய காலம், மஞ்சள், ஏலக்காய், லவங்கம், மாங்காய், தேங்காய் உற்பத்தி அதிகக்கூடிய இருக்கக்கூடிய காலம், விலை உச்சத்தை தரக்கூடிய உலக நாடுகளுடைய ஒற்றுமை குறையக்கூடிய காலகட்டம். கல்வி கட்டணம், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் இது எல்லாமே உற்பத்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வங்கக்கடலில் புயல் உற்பத்தி அதிகமாக பலனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். நாமதேயம் மந்தன் மதத்தால் அனைவரும் சுகம், சன்னியாசிகளுக்கு கஷ்டம். உலக நட்சத்திர தேவதை ஹிரண்ய கர்ப்பர் பஞ்ச பட்சிகளால் காகம் பட்சியாகவும் இரவு 4 ஜாமத்தில் துணி வலிமை பெறுவதும் சங்கராந்தி புருஷர் பால வரணாகரணம் வந்தனம் நாமதேயம் ஆண்புலி வாகனம் மேற்கு திக்கில் நீல மேகம் உற்பத்தி ஆகி ஒன் மரக்கால் மழை பெய்யும் மழையும் கோச்சாரப்படி பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தானாதிபதியான சுக்கிரன் மூணில் உச்சம் பெற்றிருந்தால் சுப விசேஷங்கள் பல நடந்த வண்ணம் இருக்கக்கூடிய அமைப்பு. கார்த்திகை மாதம் 2 குரு வக்கரகதி ஆகுதலும் பங்குனி மாதம் 3 வக்கர நிவர்த்தி ஆகுதலும் சுக்கிரன் மூடம் 60 நாட்கள் வரை இருப்பதால் ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம், பூண்டு, வெங்காயம், தக்காளி, இரும்பு, பெட்ரோலிய பொருட்கள் விலை சற்று உயர்ந்து குறையக்கூடிய காணக்கூடிய அமைப்பு. ஆதாயம் 65 வரையும் 59 ஆக அதிக அதிக ஆதாயம் 6 வருவது சிறப்பான பலன்களை தரக்கூடியது. வருஷ பிறப்பு திங்கட்கிழமை வருவது மழை அதிகமாக பொழியக்கூடிய அமைப்பு. இரவில் விட்டு விட்டு மழை பொழிந்து இடிமுழக்கம், மேக கர்ஜனை, மின்னல் மேற்கே இந்திரன் போடுதலும் உலக ஜெக ஜாதகத்திற்கு ராகு மகாதசைக்கும் புத்தி கேது அந்தம் நடக்கிறது. கோச்சாரப்படி வாண்டு துலாம் ராசிக்கு 8இல் குரு இருப்பது உகந்த இடமாக சொல்லப்படுவதல்ல. சித்திரை 11/5/2025 பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. ஆடி திங்கட்கிழமை வருவதால இரண்டாம் போகம் ஆடி நெல் விளையக்கூடிய அமைப்பு. ஆடி மாதத்திலெல்லாம் நல்ல சிறப்பாக விளையக்கூடிய அமைப்பாக இதில் அமைக்கப்படுகிறது. இந்த குரோதி ஆண்டு வருஷம் பங்குனி திங்கள் 3ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 2:21 முடிந்து விஸ்வாவசு சித்திரை 1 ஞாயிற்றுக்கிழமை இரவு 2:22 மணிக்கு மகர லக்ன செவ்வாய் ஓரையில் விசுவாவசு புத்தாண்டு பிறக்கிறது. ராஜகிரகமாகிய சூரியன் வர்க்கோத்தர யோகமும் உச்சபலமும் பெறக்கூடிய அமைப்பாக சொல்லப்படுகிறது. சுபம் சுபம் சுபம். இந்த வருஷத்துல இந்த விஸ்வாவசு வருஷ பஞ்சாங்கத்துல நிறைய எதிர்கால பலன்கள் இது பொதுவான பலன்களாக சொல்லப்படுகிறது. மேஷத்துல சூரியன், ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னில கேது. உலக ஜாதகத்தை பத்தி நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே போல துலாம் சந்திரன் மகர லக்னமாக இருக்கிறது. கும்பத்துல சனி, மீனத்துல புதன், சுக்கிரன், ராகு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரக்கூடிய அம்சம். இந்த ஜனனகால ஜாதகத்துல சூரிய பகவானுடைய அமைப்பானது மேஷலக்னத்தில் இருக்கிறதுனால சித்திரை மாதம் அமைப்பு. உலக மக்களுக்கு அனைவரும் சகல சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் பெருகட்டும். டைம் கிடைக்கும் போது முடியல அப்படின்னா சாயங்காலம் எல்லாரும் இந்த பஞ்சாங்கத்தை ஒரு தடவை வாசிங்க, கேட்டாவே போதும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மங்களகரமான விசுவாவசு வருஷம் 2025 கலியுத்தம் 41 26 சாலிவாகனம் 1947 48 நவகிரக ஆதிபத்தியங்கள் ராஜா சூரியன் மந்திரி சுக்கிரன் சனி ராகு கேது கிரகங்களால ஜீவராசிகளுக்கு சுபிக்ஷமாகனது. 1க்கு 2க்கு உடைய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இந்த வருடம் விசுவாவசு வருடம் ரசாதிபதியாக பதவி வைக்கக்கூடிய அமைப்பு. சூரிய பகவான் இவ்வாண்டு ராஜாவாகவும் அர்காதிபதி மேகாதிபதி சேனாதிபதி வருவதனால உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் ஆக்சிஜன் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இயற்கை வளம் பெருகும், மழை பொழியும் அப்படிங்கிறதுடைய அமைப்பாக இருக்குது. உலகத்தில் உணவுப் பொருட்களுடைய உற்பத்தி அதிக அளவில் வந்து கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. உப்பு உற்பத்தி, அணு ஆயுத உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இரும்பு எஃகு தளவாடங்கள் உற்பத்தி அதிகக்கூடிய அமைப்பு, விமான போக்குவரத்தில் பல அதிநவீன வசதிகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, எரி உற்பத்தி அதிகக்கூடிய அமைப்பு, உடனுக்குடன் விலைவாசிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மருத்துவத்தில் இந்தியா முதலிடம் வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குரு பகவான் சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 11/5/2025 மிதுனராசி பயிற்சியாகக்கூடிய அமைப்பு. புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை 8/10/2025 கடகராசிக்கு பயிற்சி அடைகிறார். தேவகுருவாகிய குரு பகவான் அசுர சுக்கிரன் வீட்டில் வாசம் செய்வது ஒன்பதாம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பது உகந்த காலமாக சொல்லப்படுகிறது. இதனால் குடிநீர் தேவை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடிக்கடி மின்சார தடைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, போக்குவரத்து நெரிசல் இருக்கக்கூடிய காலகட்டம், பல புதிய ரக மோட்டார் வாகனங்கள் அதிக அளவில் உற்பத்தி ஆகக்கூடிய காலகட்டம், மோட்டார் ரக பேட்டரி வாகனங்கள் உற்பத்தி அதிகக்கூடிய காலகட்டம், பொது இடங்களில் பல தகராறுகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்நிய நாடுகளுடைய முதலீடு அதிக அளவில் இந்தியாவிற்கு வர வாய்ப்பு, மஞ்சள் விலை ஏறி இறங்கும், பொன் தங்கம் வெள்ளி சந்தை இதனுடைய மார்க்கெட்டில் ரொம்ப உச்சத்தில் வரப்போகுது. அது மட்டுமல்லாமல் நிலக்கரி, இரும்பு சுரங்கங்கள், பெட்ரோலியம், கிணறு போன்றவற்றில் விபத்து ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. உலக ஜாதக உலக ஜெக ஜாதகத்தில் மகர லக்னமாக வருது. அதாவது உலக ஜெக ஜாதகம் மகர லக்னம் வருது. லக்னத்தில் அஷ்டமாதிபதி சூரிய பகவான் மீனத்தில் நட்பு பலம் பெறுவதால சுக லாபாதிபதி செவ்வாய் நீச்சம் பெறுவதால் இந்தியாவில் பல புதிய ரத்த சம்பந்த வியாதிகள் வெளிநாடுகளிலிருந்து தொற்று கிருமிகளாக பரவக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஆண்டு 8 கோடி அஷ்டமாதிபதி ராஜகரமாக சூரிய பகவான் 4 பதவிகளை வைப்பதாலும் தன் நட்பு வீடாக மீனத்தில் அமர்ந்து ஆட்சி பெற்று 7ஆம் பார்வையாக புதன் வீட்டையும் 10ஆம் பார்வையாக குரு பகவான் வீட்டையும் பார்ப்பதால போலி பொருட்கள் அளவுக்கு அதிகமாக புழக்கத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அதே போல நிலவில் உள்ள அனைத்து கோர்ட் கேஸ் பெற்றிருப்பதால் பெண்களுக்கு அவமரியாதை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பாலியல் தொல்லைகள் அதிக அளவு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம், சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக சொல்லப்படுகிறது. தீர்த்த யாத்திரை புனித பயணம் செல்பவர்களுக்கெல்லாம் பல தொல்லைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். இந்த விசுவாவசு சுபவதி ஆண்டு பங்குனி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 2:22 மணி சர மகர ராசி லக்னத்தில் சூரிய உதயில் விசுவாவசு புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராஜாதிபதி சேனாதிபதி ஏகாதிபதி சூரியனும் நீரசாதிபதியாக புதன் ஒரு மீனத்தில் சீர்திருப்பதாலும் சனி தனது சொந்த வீட்டில் கும்பத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதாலும் இந்த செவ்வாய் ஐப்பசி மாதம் வரை உதயத்திலே இருக்கிறார். பசுமாடுகள் இனப்பெருக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உலக ஜாதக தேவதை ஹிரண்ய கர்ப்பர் எல்லா நாடுகளிலும் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவு இருக்க இடம் கண்டிப்பாக கிடைக்கும். புலிகளுடைய நடமாட்டம் அதிக இருக்கும். வனங்களில் உள்ள உயிரினங்களில் தண்ணீர் பிரச்சனை இருக்காது. 5 10 கூடிய சூரிய பகவான் இந்த ஆண்டு எந்த பதவியிலும் இல்லைங்கிறதுனால இருப்பினும் ராஜாவாகிய சூரிய பகவான் உடல் மீனத்தில் உச்சபலம் பெற்றிருப்பதனால மது போதைப் பொருட்களுடைய விலை உச்சத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, நீர் சம்பந்தப்பட்ட பொருட்களில் விலை அதிக அளவு இருக்கும். மத தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் இடையே கருத்து வேறுபாடுகள், மகர சங்கராந்தி புருஷ பாலவரணம், ஆண்டி பாலவகரணம், ஆண்புலி வாகனத்தில் வருவதும் இவ்வாண்டு நீலமேகம் கிழக்கு திக்கில் உற்பத்தியாவதால் வடமாநிலம் கடுமையாக வெள்ளத்தில் பாதிக்கக்கூடிய காலகட்டம். மரக்கால் குறுகணி மழை பெய்யும். இவ்வாண்டு ஆதாயம் 65 விரயம் 59 வருவதால் அதிகமான ஆதாயம் 6 வருவதால் பல நல்ல திட்டங்களை மத்திய மாநில அரசாங்கங்கள் அறிவிக்க ஏறக்கூடிய அமைப்பு. அரசியல் கட்சி தலைவர்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு. குறிப்பாக நிதித்துறை, கலைத்துறைக்கு பங்குச்சந்தை போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஆன்லைன் வர்த்தகம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ரியல் எஸ்டேட் வியாபாரம் பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டம். ஆடி 5 திங்கள் கிழமை வருவதனால தவளை, பூரன், தேள், கம்பளி பூச்சி, வவ்வால், கீரிப்பிள்ளை, நாரை, சிலந்தி பூச்சி, கரும்பு போன்ற ஜீவராசிகள் அதிக அளவு இனப்பெருக்கம் அடையக்கூடிய காலகட்டம். சித்திரை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை வருவதனால் தண்ணீர் பிரச்சனை இருக்காது. இந்த விசுவாவசு இந்த ஆண்டில் இரவில் பிறப்பதால் உலக அளவில் புதிய வைரஸ் தொற்று நோய்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். அனைவரும் உடல் நலத்தில் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். ஐப்பசி 1ஆம் தேதி சனிக்கிழமை வருவதனால் வெங்காயம், தக்காளி, சிறுதானிய வகைகளின் விலை உயரக்கூடிய காலகட்டம். பூண்டு, ஏலக்காய், தேங்காய், மாங்காய், புளி போன்றவை விளைச்சல் அதிகரிப்பதுடன் உயர்வு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிறுபான்மையினர் வாழும் இடத்தில் ஏவுகணை தாக்குதல் அதிகரிக்கக்கூடிய, திருட்டு நில அபகரிப்பு, பெண்களுக்கு எதிரான வழக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். சுபிட்சம் சுபிட்சம் சுபம் சுபம் சுபம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதனால இந்த சோப்பங்கள் இந்த எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கிருமிகளுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த விசுவாவசு வருஷத்துல அனைவருக்கும் செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் பெறட்டும் என்று சொல்லி இந்த பஞ்சாங்கத்தை முடித்து தீபாராதனை காமிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.